மகாவிஷ்ணுவோட ஸ்லோகம் இது. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இது பிரபந்த திரட்டுங்கிற ஒரு பதிகத்திலேருந்து வந்திருக்குது. இதை பார்த்து நீங்களும் பாராயணம் செய்து பயனடைங்க. இது கூட விஷ்ணு காயத்ரியும் சொல்கிறேன். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இது நம்ம உடல்நலம் சரியில்லைன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம்.